அறம் தமிழ் நேயர்களுக்கு வணக்கம். சமூக வலைதளங்களிலும் ஊடகங்களிலும் iran israel இரண்டுக்கும் இடையிலான ஒரு போர் மூன்றாம் உலகப் போருக்கு வழிவகுக்கப் போகிறதா என்கின்ற வகையில் விவாதம் மேலெழுந்து சென்று கொண்டே இருக்கிறது. அது குறித்த ஒரு பார்வை இது செய்திக்கு பின்னால். மிக சுருக்கமாக வெளிப்படையாக சொல்லப்போனால், இஸ்ரேலுக்கு பின்புலமாக அமெரிக்கா இருக்கிறது, ஈரானுக்கு பின்புலமாக ரஷ்யா மற்றும் ஒரு சிறிய அளவில் சீன உதவிகள் அவர்களுக்கு எப்பொழுதும் கிடைத்துக் கொண்டிருக்கின்றன. இதற்கிடையில் isrel என்கின்ற புலம்பெயர்ந்த இந்த மக்கள், அதை சுற்றி இருக்கிற நாடுகள், குறிப்பாக Lebanon, Syria, Jordan எல்லாமே இந்த இஸ்ரேலுக்கு எதிராக, இன்னும் சில நாடுகள் எகிப்து போன்ற நாடுகள் நியூட்ரலாக, அது வந்து இஸ்ரேலுக்கும் சாதகமாக இல்லாமல் அவர்களோடு பிரச்சனை இருக்கக்கூடிய பாலஸ்தீனத்திற்கும் சாதகம் இல்லாமல் ஒரு நியூட்ரலான ஒரு நிலைப்பாட்டை கொண்டிருக்கிற நாடுகளும் உண்டு. இப்பொழுது குறிப்பாக ஆறு அமைப்புகளும் நாடுகளும் இஸ்ரேலுக்கு எதிரான ஒரு நிலைப்பாட்டை எடுத்திருக்கின்றன. கடந்த அக்டோபர் ஏழாம் தேதி, மிகச்சரியாக ஒரு வருடம் இப்பொழுது ஆகிறது, ஒரு கடந்த ஆகஸ்ட் ஏழாம் தேதி ஒரு நள்ளிரவு வேளையில் திடீரென இஸ்ரேலினுடைய பகுதியில் ஒரு தாக்குதல் நடத்தி அங்கிருக்கிற மக்களை பிணைய கைதிகளாக கொண்டு சென்று அதன் பிறகு மத்திய கிழக்கு நாடுகளில் ஒரு முதல் பதட்டம், இந்த காசா ஸ்ட்ரிப் மற்றும் isrel பகுதிகளில் ஏற்பட்ட ஒரு மோதல், அதன் தொடர்ச்சியாக கொஞ்சம் கொஞ்சமாக அதை சுற்றி லெபனானிலிருந்து தாக்குதல் இஸ்ரேலுக்கு வந்த வண்ணம் இருந்தது. லெபனானில் இருக்கக்கூடிய ஹிஸ்புல்லா ஹிஸ்புல்லா என்பது அது ஒரு முழு தீவிரவாத இயக்கமாகும். சியா பிரிவினுடைய தலைவரான நஸ்ருல்லா தலைமையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டுல இருந்து அது இயங்கி வந்தது. இந்த இடத்தில் காசாவில் இருக்கிற ஹமாஸுக்கும் ஹிஸ்புல்லாவுக்கும் ஒரு மிகப்பெரிய வேறுபாடு உண்டு. அந்த ஹமாஸ் அந்த காசா பகுதியை தாண்டி அவர்களுடைய செயல்பாடுகள் எங்கும் இருந்ததில்லை. ஆனால் ஹிஸ்புல்லாவினுடைய செயல்பாடுகள் ஐரோப்பிய நாடுகளிலும் சில பங்களிப்புகளை, பணம் திரட்டுவது, சில தீவிரவாத இயக்கங்களுக்கு அவர்கள் உதவி புரிவதாகவும் அமெரிக்க ஐரோப்பிய நாடுகளுக்கு எதிரான சிந்தனையில் இருந்தது. அந்த வகையில் லெபனானில் இயங்கிக் கொண்டிருக்கிற ஹிஸ்புல்லாவினுடைய அமைப்பும் அமெரிக்காவுக்கு எதிரான நிலைப்பாடு இருக்கிறது. இப்பொழுது இந்த ஒட்டுமொத்தமாக Syria, ஹூத்திஸினுடைய அமைப்பு மற்றும் லெபனானில் இருக்கக்கூடிய தீவிரவாத இந்த குழுக்களினுடைய செயல்பாடுகள் இவை அனைத்துமே இஸ்ரேலை நோக்கி அவ்வப்போது தாக்குதல் நடந்த வண்ணம் இருந்தன. கடந்த ஏப்ரல் மாதத்தில் iran இஸ்ரேலின் மீது ஒரு முதல் தாக்குதல் செய்தது. அதன் பிறகு இந்த தாக்குதல் நீடித்தால் மத்திய கிழக்கு நாடுகளில் மிகப்பெரிய ஒரு பதட்டம், போருக்கான வாய்ப்பு இருக்கிறது என்கின்ற காலத்தில் மெல்ல அது தணிந்தது. ஆனால் isrel இந்த ஹிஸ்புல்லாவினுடைய ஒரு நடவடிக்கைகளை ஒடுக்க வேண்டும், இதற்கு பின்னணியில் iran தான் இருக்கிறது என்பதை கண்டறிந்து இஸ்ரேலினுடைய உளவுத்துறையான மொசாட் தொடர்ந்து இதற்கு பின்னணியாக செயல்பட்டு வந்தது. லெபனானில் இயங்கி வரக்கூடிய இந்த ஹிஸ்புல்லா அமைப்பு எந்த வகையிலும் தங்களுடைய செயல்பாடுகளை இஸ்ரேலை சேர்ந்த உளவு நிறுவனமான மொசாட் எந்த வகையிலும் தங்களை ட்ரேஸ் செய்துவிடக்கூடாது என்பதற்காக செல்போன் பயன்படுத்துவதை தவிர்த்து அவர்கள் பேஜர் பயன்படுத்தியதும், அந்த பேஜர்கள் மூவாயிரம் பேஜர்கள், ரெண்டாயிரம் வாக்கி டாக்கிகள் தொடர்ந்து திட்டமிடப்பட்டு லெபனானில் வெடிக்க வைக்கப்பட்டது.
கடந்த வாரத்தில் நாம் பார்த்தோம். செப்டம்பர் பதினாலாம் தேதி தொடர்ந்து இந்த தாக்குதல் லெபனானில் நடைபெற்ற போது மிகப்பெரிய அளவில் இஸ்ரேலுக்கு எதிராக இருக்கக்கூடிய நாடுகள் ஒரு பதட்டம் அடைந்தன. இதையடுத்து செப்டம்பர் இருபத்தி ஏழாம் தேதி ஒரு வான்வழி தாக்குதலில் ஹிஸ்புல்லாவினுடைய தலைவர் ஹசன் நஸ்ருல்லா தன் மகளோடு சேர்ந்து கொல்லப்படுகிறார். அதற்கு முன்பு ஈரானை சேர்ந்த லெப்டினன்ட் கர்னல் ஒருவரும் அங்கு கொல்லப்படுகிறார். இது ஈரானுக்கு மிகப்பெரிய அளவில் ஒரு சவாலாகவும் ஒரு மான பிரச்சனையாகவும் ஆகிவிட்ட காரணத்தினால் இதற்கு நாங்கள் இஸ்ரேலுக்கு பதிலடி கொடுக்காமல் இருக்க மாட்டோம், காத்திருக்கிறோம் என்கின்ற வகையில் இந்த தகவல்களும் அவர்களுடைய லெப்டினன்ட் கர்னல் இராணுவ உயரதிகாரிகள் ஈரானை சேர்ந்தவர்கள் தொடர்ந்து கொடுத்த பேட்டிகளில் மூலமாக ஒரு இஸ்ரேலின் மீது ஒரு தாக்குதல் இருக்கலாம் என்று எல்லோரும் அரசியல் நோக்கர்களும் கணித்தார்கள். ஆனால் அது இவ்வளவு தீவிரமாகவும் இவ்வளவு விரைவாக இருக்கும் என்று யாரும் எதிர்பார்க்கவில்லை. சுமார் இருநூறுக்கும் மேற்பட்ட ஏவுகணை தாக்குதலை ஈரான் தொடர்ச்சியாக இஸ்ரேலின் மீது தாக்குகிறது. இந்த இஸ்ரேலினுடைய நிலவியல் அமைப்பை பார்த்தால் ஈரானுக்கும் இஸ்ரேலுக்கும் இடையில் ஈராக் இருக்கிறது, Jordan உடைய நிலப்பகுதி இருக்கிறது. நேரடியாக இதற்கு ஒரு நிலப்பரப்பு, அருகாமையில் இருக்கிற நிலப்பரப்பு இல்லை. அதனால்தான் தொடர்ந்து லெபனானுக்கும் Syria விற்கும் ஈரான் மிகப்பெரிய அளவில் ஆயுத உதவிகள் எல்லாம் செய்து இந்த இஸ்ரேலை தொடர்ந்து தொந்தரவு செய்து கொண்டிருந்தது. இந்த ரெண்டு பேரினுடைய யார் சரி யார் தவறு என்கின்ற ஒரு நிலைப்பாட்டிற்கு நாம் வராமல் இந்த போர் ஒரு முனை, இந்த ஒரு புலிவாலை பிடித்தது போன்று ஈரானுக்கு நிலைமை ஏற்பட்டு விட்டது. நாடுகளினுடைய ஒப்பீட்டு அளவில் பார்க்க போனால் இஸ்ரேலில் ஒரு ஒரு கோடிக்கும் குறைவானவர்கள் மக்கள் தொகை தான் கொண்டிருக்கிறது. லெபனானை பொறுத்த மட்டிலும் ஐம்பத்தாறு லட்சம் மக்கள் தொகைகள் தான் கொண்டிருக்கின்றன. ஆனால் ஈரானில் சுமார் இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு கணக்கெடுப்பின்படி ஒன்பது கோடி மக்கள் தொகையை கொண்டிருக்கிறது. அதே மாதிரி அவர்களுடைய தரைப்படை, அவர்களுடைய வான்வெளி, கப்பல் படை எல்லா வகையிலுமே ஈரானுடைய எண்ணிக்கை அளவில் அவர்கள் பரப்பளவில் மிகப்பெரிய அளவில் வித்தியாசம் இஸ்ரேலை விட அதிகமாகத்தான் இருக்கிறார்கள். ஆனால் இந்த தொழில்நுட்ப விஷயங்களை எடுத்துக்கொண்டால் இஸ்ரேல் பொறுத்த மட்டும் நிறைய நாடுகளுக்கு அவர்கள் மென்பொருள்களாகட்டும் அல்லது ஒரு இராணுவ விமானங்களாகட்டும், சாதாரண பயணிகள் விமானம் அல்ல, இந்த விமான படையில் இருக்கக்கூடிய விமானங்களாகட்டும், அதற்கு மிகப்பெரிய அளவில் தொழில்நுட்பங்களை உலகம் முழுவதும் பல்வேறு நாடுகளுக்கு தங்களுடைய தொழில்நுட்பத்தான் பகிர்ந்து கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். அந்த வகையில் அவர்கள் மிகப்பெரிய அளவில் நம்பிக்கையோடு இருக்கிறார்கள். கடந்த முறை ஈரான் இஸ்ரேலின் மீது தாக்குதல் செய்த பொழுது கூட வான்வெளி தாக்குதல் அது ஒரு பெரிய உங்களுக்கு ஒரு வான வேடிக்கை காத்திருக்கிறது என்று ஈரான் சொல்லி செய்தது. இந்த இரண்டாவது தாக்குதல் ஒரு சொல்லாமல் செய்தது. ஆனால் அவர்களுக்கு ஒரு ஏர்ட்ரோம், ஒரு மிகப்பெரிய அளவில் ஒரு பாதுகாப்பு கவசத்தை அவர்கள் செய்து வைத்திருக்கிறார்கள். அதை பல முறை மேம்படுத்தி இருக்கிறார்கள். அது ஒரு வெர்டிக்கல் சைடில் அது வான்வெளியில் எழுபது கிலோமீட்டர்லேயே அவர்கள் வரக்கூடிய ஸ்கட் ஆகட்டும் ஏவுகணை ஆகட்டும் எதையா இருந்தாலும் தடுத்து நிறுத்தி அங்கேயே தாக்குதலை அவர்கள் முறியடிக்கக்கூடிய வல்லமை இஸ்ரேலிடம் இருப்பதாக சொல்லிக் கொண்டிருந்தார்கள். ஆனால் நேற்று அதிகாலை நடந்த iran தொடுத்த இஸ்ரேலின் மீது தாக்குதல் என்பது டெல் அவில், கிட்டத்தட்ட நம்மளுடைய மும்பை, சென்னை போன்ற ஒரு பரபரப்பான பொருளாதார பலமிக்க ஒரு நகரம் இஸ்ரேலில். அந்த டெல் அவில் மற்றும் கிலாட் நகரத்தின் மீது அவர்கள் தொடுத்த இந்த ஏர் ட்ரோன் தாக்குதல் நேரடியாக ஏர் ட்ரோன் பாதுகாப்பு கவசத்தை மீறி அங்கு விழுந்திருப்பதாகவும் மிகப்பெரிய சேதாரங்கள் ஏற்பட்டிருப்பதாகவும் iran தெரிவிக்கிறது. எங்களுக்கு மிகப்பெரிய வெற்றி கிடைத்திருக்கிறது என்று. போர் குறித்த செய்திகள் இந்த நவீன யுகத்தில் வெகு விரைவில் அது வெளிவரும். இந்த தாக்குதலில் இஸ்ரேலுக்கு பலத்த சேதாரம் ஏற்பட்டிருப்பதாகவும், ஆனால் எங்களுக்கு எதுவும் ஏற்படவில்லை, நாங்கள் வான்வெளியிலே இது முறியடித்து விட்டோம் என்று இஸ்ரேலும் சொல்லிக் கொண்டிருக்கிறது. ஆனால் லெபனானில் இருக்கக்கூடிய ஹிஸ்புல்லாவினுடைய அமைப்பை மிக கடுமையாக அழிக்க துவங்கி இருக்கிறது. தரைவழி தாக்குதலுக்கும் isrel தயாராக இருக்கிறது. இந்த அளவில் மிக கடுமையான சேதாரம் லெபனானுக்கு ஏற்பட்டிருக்கிறது. அமெரிக்கா பொறுத்த மட்டிலும் அவர்களுடைய நிலைப்பாடு இஸ்ரேலுக்கு தான் இருக்கிறது. முதல் உலக போராகட்டும், இரண்டாவது உலக போராகட்டும், இந்த இரண்டு போரையும் முடித்து வைத்த பெருமையும் வல்லமையும் அமெரிக்காவிற்கு தான் உண்டு. இந்த நேரத்தில் அமெரிக்காவை பொறுத்த மட்டிலும் நேரடியாக ஈரானின் மீது அவர்கள் வந்து ஒரு கண்டனத்தை தெரிவித்திருக்கிறார்கள், நீங்கள் தவறு செய்திருப்பதாக. இஸ்ரேலும் என்ன ஒரு குரல், என்ன வார்த்தையை பயன்படுத்துகிறார்களோ அதே வார்த்தையை அமெரிக்காவினுடைய அதிபர் ஜோ பைடன் தெரிவித்திருக்கிற அதே வேளையில் லெபனானிற்கு ஏற்பட்டிருக்கிற மிகப்பெரிய சேதாரத்திற்கு வருத்தம் தெரிவித்திருக்கிற அமெரிக்கா அதற்கு நிதி உதவி தருகிறது. எட்நூத்தி முப்பத்தி எட்டு கோடி ரூபாய் நிதி உதவி தருகிறது. இஸ்ரேலுக்கு ஆயுத உதவி தருகிறது. ஈரானுக்கும் இஸ்ரேலுக்கும் ஏற்பட்டிருக்கிற போர் மிகப்பெரிய அளவில் இது வெடிக்க வாய்ப்பு இருக்கிறது என்று தெரிந்திருந்தும் தன்னை சுற்றி இருக்கிற இஸ்ரேலை சுற்றி இருக்கிற நாடுகள் பெரும்பாலும் இஸ்ரேலுக்கு எதிராக இருக்கிறது. ஆனால் isrel மிகப்பெரிய நம்பிக்கையோடு இருக்கிறது. அதற்கு மிக முக்கிய காரணம் அமெரிக்கா தன் பின்னால் இருப்பதும் ஐரோப்பிய நாடுகள் தனக்கு ஆதரவு தெரிவிப்பதும். அந்த வகையில் அமெரிக்கா Lebanon மீது மக்கள் மீது வருத்தம் ஏற்பட்டு நிதி உதவி செய்கிறது. ஆனால் இஸ்ரேலுக்கு பெரிய அளவில் ஆயுதங்களை, அதுவும் நாற்பதாயிரம் துருப்புகளை மத்திய கிழக்கு நாடுகளினுடைய நுழைவாயில் நிறுத்தி வைத்திருக்கிறது. அதே போலவே எஃப் லெவன், எஃப் எஃப் இருபத்தி ஐந்து என்கின்ற வகையில் மிக வலிமை வாய்ந்த போர் விமானங்களை இஸ்ரேலுக்கு தருவதற்கு தயாராக இருக்கிறது. அமெரிக்காவில் தற்பொழுது நவம்பர் ஐந்தாம் தேதி அதிபருக்கான தேர்தல் நடக்கவிருக்கிறது. பெரும்பாலும் அமெரிக்காவினுடைய வெளியுறவு கொள்கை என்பது அதிபர்களால் நிர்ணயிக்கப்படுவது அல்ல, அது ஒரு பொது குழு எப்பொழுதும் அதை வழிநடத்தும். அந்த வகையில் அமெரிக்காவினுடைய செயல்பாடு இஸ்ரேலுக்கு ஆதரவாகத்தான் இருக்கும். இப்போ அதிபர் போட்டியில் இருக்கக்கூடிய ட்ரம்ப் கூட இரண்டு பள்ளி மாணவர்கள் விளையாடி கொண்டிருக்கிறார்கள், இதை நான் வந்தால் சரி செய்வேன் என்கின்ற அளவில் அவர் அவருடைய தேர்தல் பிரச்சாரத்தை எடுத்து நடத்தி கொண்டிருக்கிறார். ஆனால் அமெரிக்காவினுடைய ஒட்டுமொத்த இராணுவ மற்றும் அதிபர், துணை அதிபர் கமலா ஹாரிஸ் உட்பட ஜோ பைடன் உட்பட அனைவரும் இஸ்ரேலுக்கு ஆதரவாகத்தான் இருக்கிறார்கள். ஈரானை பொறுத்த மட்டிலும் அவர்கள் நிலப்பரப்பு, அவர்களுடைய படை எல்லாமே அதிகமாக இருந்தாலும் இஸ்ரேலையும் அவர்களால் தாக்குதல் பெரிய அளவில் செய்ய முடியவில்லை. ஈரானுக்கு பின்னால் ரஷ்யா இருப்பது, ரஷ்யா இன்றைக்கு பொருளாதார அளவில் மிகப்பெரிய அளவில் அவர் வீழ்ச்சி அடைந்திருப்பதும் இன்னொரு நாட்டுக்கு நேரடியாக ஆதரவு தெரிவிக்கிற வகையில் அவர்கள் பொருளாதார வல்லமை கிடையாது. நவம்பர் ஐந்தாம் தேதி அமெரிக்காவுடைய தேர்தல் நடைபெற இருக்கிறது. அதுவரை இந்த போர் வந்து ஒரு உச்சத்தை தொடுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. இஸ்ரேலை பொறுத்த மட்டும் நேரடியாக iran தன் மீது எந்த வகையிலும் அவர்கள் கை வைக்க வேண்டும், அதாவது போர் தொடுக்க வேண்டும் என்று காத்திருந்ததாகத்தான் தோன்றுகிறது. ஏனால் தனக்கு போர் கருவிகள் உட்பட ஒரு ஒரு லட்சம் துருப்புகளை மட்டும் வைத்திருக்கிற isrel மிகப்பெரிய நம்பிக்கை, அமெரிக்கா தனக்கு எந்த வகையிலும் உதவக்கூடும் என்கின்ற ஒரு அழுத்தமான நம்பிக்கையின் காரணமாக அது மிகப்பெரிய சவால்களை விட்டு கொண்டிருக்கிறது. ஆனால் வரக்கூடிய இந்த ஒரு வாரத்தில் ஒரு மிகப்பெரிய அளவிலான ஒரு போர், isrel திரும்பி ஈரானை தாக்குவதும் வேறு வழி இல்லாமல் iran இஸ்ரேலை தாக்குவதற்கான வாய்ப்புகள் ஏராளமாக இருக்கின்றன. இன்னும் ஒரு மாதம் அமெரிக்காவிற்கான அதிபர் தேர்தல் முடிந்த பிறகு அது ஒரு வலிமையான ஒரு முடிவு. குறிப்பாக ஈரானுக்கு எதிராக அமெரிக்காவும் மற்ற ஐரோப்பா நாடுகளும் நிற்பதன் காரணமாக மிகப்பெரிய அளவில் இந்த போர் வெடிக்காது. ஏனெனில் இதை தாங்கும் வல்லமை தற்பொழுது எந்த நாடுகளுக்கும் கிடையாது. இந்தியா பிரதமர் திரு நரேந்திர மோடி கூட உடனடியாக பெஞ்சமின் நெதன்யாகு அவர்களுடைய பேசி இந்த போரினுடைய பதட்டத்தை குறைக்க வேண்டும், அங்கு மக்கள் பாதுகாப்பாக இருக்க வேண்டும் என்று தன்னுடைய ஆலோசனைகளை சொல்லியிருக்கிறார். எப்பொழுதுமே ஒரு சைரன் ஒலியோடு ஒரு போர் நடப்பதற்கான ஒரு பதுங்கு குழிகளை நோக்கி ஓடுவதற்கான சூழ்நிலையில்தான் ஈரானும் இருக்கிறது, இஸ்ரேலும் இருக்கிறது. இது விரைவில் ஒரு முடிவிற்கு வந்து ஒரு மக்கள் போர் அற்ற ஒரு சூழ்நிலையை, ஒரு அமைதியான சூழ்நிலையை ஏற்பட வேண்டும் என்று நாமும் பிரார்த்திப்போம். மீண்டும் ஒரு செய்திக்கு பின்னால் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.